மாணவர்களே, இங்கு இந்த சமூக அறிவியல் தேர்வை பொறுத்த வரைக்கும் நாம் பப்ளிக் எக்ஸாம் எழுதும் பொழுது நமக்கு பேப்பர்ஸ் கொடுப்பாங்க. அந்த பேப்பர்ஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது பேஜஸ் இருக்கும். அந்த முப்பது பேஜஸ் நம்மகிட்ட இருந்தாலும் கூட முதல் பகுதியில் பார்த்தோம்னா நான்கு வரைபடங்கள் கேட்கப்பட்டிருக்கும். அந்த நான்கு வரைபடங்களில் இரண்டு இந்திய வரைபடம், அதாவது அவுட்லைன் மேப் ஆஃப் இந்தியா, மற்றொன்று வேர்ல்டு மேப் உலக வரைபடம், மற்றொன்று தமிழ்நாடு வரைபடம். இந்த நான்கு வரைபடங்கள் முதலாவதாக இந்த பேப்பர்ல கேட்டிருப்பாங்க. அதற்கு அடுத்ததான் பார்த்தீங்கன்னா பிளைன் சீட்டு வரிசையா இருக்கும் பப்ளிக் எக்ஸாமினேஷன். இவற்றை அடிப்படையாக கொண்டு இங்கு கூறப்பட்டுள்ள அனைத்து பகுதிகளும் எழுதுகின்ற பொழுது தெளிவாக அடித்தல் திருத்தல் இல்லாமல் ஒவ்வொரு வினாவிற்கும் சரியான எண்ணை இட்டு எழுதினால் நாம் அதிகமாக நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக நூறு மதிப்பெண்கள் பெற விரும்பும் மாணவர்கள் செய்ய வேண்டியது என்ன என்று பார்த்தால், அனைத்து பகுதிகளும் படிப்பது என்பது மிகவும் முக்கியம். அவற்றுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு தெரியுமா என்று புத்தகத்தில் கேட்கப்படுகின்ற வினாக்கள் விடைகள் உள்ள பகுதியில் அதிகம் நாம் படிக்க வேண்டும். நீல நிற கட்டத்தில் உள்ள பகுதிகளிலும் படிக்க வேண்டும். மற்றும் வரிக்கு வரியாக அனைத்து பாடங்களையும் நாம் படிக்கின்ற பொழுது நூறு மதிப்பெண்கள் பெறுவது என்பது மிகவும் சிறப்பான ஒன்றாக இருக்கும் என்பதையும் அறுதியிட்டு கூறிக்கொள்கின்றோம். ஆக மாணவர்களே, இந்த பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு சமூக அறிவியல் பாடத்தில் அனைவரும் வெற்றி பெறவும் மீண்டும் வாழ்த்துவதுடன் நமது அனைத்து இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறிக்கொண்டு நல் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.